ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம அந்த 7 நாட்கள் படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் 25 sep அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட கதையை எழுதி இயக்கியிருக்கிறது M Sundar. Ajitej, Shriswetha, K. Bhagyaraj, Namo Narayanan, Thalaivasal விஜய்னு பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. 1981 bhagyaraj டைரக்ஷன்ல வெளிவந்து பெரிய அளவில் ஹிட்டான படம் தான் அந்த 7 நாட்கள். இந்த படத்தோட டைட்டிலை தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது பழைய படத்தோட ரீமேக்லாம் கிடையாது. இது ஒரு பியூர் ரொமான்டிக் த்ரில்லர் கதைன்னே சொல்லலாம். ஸோ வாங்க இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். ஹீரோவான ajitej விண்வெளி ஆராய்ச்சி வேலையை பண்ணுறவராக இருப்பார். ஹீரோயின் shriswetha ஒரு லாயராக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. படத்தோட ஆரம்பத்திலேயே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஸோ ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கிற இவங்க லைஃப்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. அது என்னன்னா, எப்பவுமே விண்வெளியில நடக்கிற விஷயங்களை டெலஸ்கோப் வழியா பார்க்குற அஜிதேஜ்க்கு ஒரு நாள் சூரிய கிரகணத்தை பார்க்குறாரு. அப்போ அதை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வித்தியாசமான பவர் இவருக்கு கிடைக்குது. இதுல இருந்து இவரோட வாழ்க்கையே மாறிடுது. அப்படி என்ன பவர் அஜிதேஜுக்கு கிடைச்சது, இந்த பவர்னால இவரோட வாழ்க்கை எப்படி மாறுதுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. படத்தோட டைட்டிலை இவங்க ஜஸ்டிஃபை பண்ண விதம் அருமைன்னே சொல்லலாம். ரொமான்ஸோடு சேர்ந்து ஒரு ஃபேண்டசி எலிமெண்ட்டும் கொண்டு வந்தது தான் இந்த படத்தோட ஹைலைட்டான விஷயமே. படத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஆடியன்ஸோட கவனம் செதறாத மாதிரி ரொம்ப அழகா கதையை கொண்டு போயிருக்காங்க. படத்துல நடிச்சிருக்க ajitej அப்புறம் shriswetha ரெண்டு பேருமே புதுமுகங்கள் தான். இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரோட நடிப்பும் ரொம்பவே யதார்த்தமா இருந்தது. அதோட இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே, ஸ்டோரி லைன் எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருந்ததுன்னே சொல்லலாம். இது ஒரு யூனிக்கான கதையாக இருந்தாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்க விதம் அருமை. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது, ஹீரோக்கு பவர் கிடைக்கிறதுன்னு ரொம்ப விறுவிறுப்பாக போகும். அப்படியே செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை வச்சு ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ரொம்ப சூப்பர்பாகவே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. bhagyaraj இந்த படத்துல ஒரு அரசியல்வாதியா வராரு. இவரோட நடிப்பும் சூப்பர்பா இருந்தது. சச்சின் சுந்தரோட சாங்ஸ் அண்ட் பிஜிஎம் இந்த படத்துக்கு பக்கபலமா அமைஞ்சிருக்கு. கோபிநாத் துரையோட சினிமாட்டோகிராஃபியும் அழகா இருந்தது. ஸோ மறக்காம இந்த படத்தை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.